ஆட ஐவரோட தான் பிறந்த அர்ஜுனானே.
ஐவரோடு உடபிறந்த அர்ஜுனானே.
தம்பி இந்த வனத்தில் மாண்டாயடா எம்பெறப்பே.
அடா இந்த வனத்தில் மாண்டையாடா என் பிறப்பே.
ஆடா இந்த வனத்தில் மாண்டையாடா எம்பெறப்பே.
இந்த வனத்தில் மாண்டையாடா என் பிறப்பே.
ஆடா பைகுந்தாமோ செல்லலாம வந்தயாடா.
அடா வைகுண்டமே போக வேண்டும் தம்பியாடா.
ஆடா வந்தடத்தில் விட்டையாடா தம்பிமானே.
ஐயோ இவ்வனத்தில் தனிய விட்டாய் தம்பி மாறே.
ஆடா கூட பிறந்தையாடா கோடிகாலோ ஆகுமாடா தம்பிமானே.
ஆடா கூட பிறந்துமானால் கோடி நாட்கள் ஆகுமாடா தம்பியாடா.
ஆடா விட்டு நல்ல போனையடா எம்பெறப்பே.
விட்டு நல்ல பிரிந்த யாடா என் பிறப்பே.
அண்ணா அண்ணா தருமர் அண்ணா, நமது அர்ஜுனன் வனத்துல வந்த உடனே மாண்டு விட்டார் அண்ணா. நான் என்ன செய்வேன்?
பீமசேனா, என்ன சொல்கின்றாய்?
நமது அர்ஜுனனும் மாண்டு விட்டார் அண்ணா.
இந்த வனத்தில் வந்துள்ள தம்பி அர்ஜுனங்கள் இருந்து விட்டானா?
உண்மைதான் அண்ணா.
ஆகா, ஒவ்வொருவருமாக ஒவ்வொரு இருந்து விட்டான். நான் என்ன செய்வேன் பீமசேனா? தம்பிக்கு ஆக வேண்டிய காம காரியத்தை முடித்துவிட்டு அதை சீக்கிரமாக அடுத்தவர்கள் செய்வோம் சொல்லும் தம்பி, செய்வோம்.
அண்ணா, நமது அர்ஜுனனுக்கு சிடங்குகள் முடித்துவிட்டு நம்ம இருவருமாச்சி வைகுந்தம் சென்று நம்ம மா மாயவ பாதத்தை தரிசிக்க வேண்டும் என்று கூறுகிறாய்.
உண்மைதான்,
அப்படியே ஆகட்டும் அண்ணா. இதோ ஒரு நொடியிலே நம்ம அர்ஜுனனை அடக்கம் செய்துவிட்டு வருகிறேன் அண்ணா.
அப்படி சொல்வோம்.
அடக்கமும் செய்தேனே என் தம்பி, அடக்கமும் செய்தேனே,
அடக்கம் செய்தேனே தம்பி, எனக்கு அடக்கம் செய்தேனே.
அடக்கமும் செய்தேனே மடக்கோடி தம்பிய
அடக்கம் செய்தேனே உனக்கொடி தம்பியோ.
அடக்கம் செய்தே. அண்ணா,
பீமசேனா,
எனது தம்பியை நான் அடக்கம் செய்து வந்து விட்டேன் அண்ணா. வந்த காரணத்தினால் நமது தம்பி இந்த வனத்தில் ஏன் மாண்டார், என்ன காரணத்துக்காக மாண்டார் என்று என்னிடத்தில் சொல்லிவிட்டால் என் மனம் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் அண்ணா. வேறொன்றும் இல்லை அண்ணா, வேறொன்றும் இல்லை. ஐவரோடு தான் பிறந்தமே அண்ணன் தம்பிக்கு, பாண்டு மன்னருக்கு, குந்திய தேவிக்கு நம் அண்ணன் தம்பி எல்லாம் பிறந்து வந்தோம் அல்லவா?
பதினெட்டு நாள் போரிலுகூட துரியோதனெல்லாம் வென்று வந்த அர்ஜுனனின் தம்பி, பெறப்பட்ட தம்பியை நான் பறிகொடுத்து விட்டோம் என்று என்னோட மனம் ரொம்ப வேதனை இருக்கின்றது அண்ணா. வேற ஒன்றும் இல்லை அண்ணா, வேற ஒன்றும் இல்லை. என்னிடத்துல எடுத்து சொன்னால் நான் நம்ம இருவரும் வாச்சு அந்த மாயவர் பாதத்தை காண்பதற்கு செல்லவோ அண்ணா. வேறொன்றும் இல்லை அண்ணா, வேறொன்றும் இல்லை அண்ணா.
பீமசேனா தம்பி அர்ஜுனா இருந்த காரணத்தை சொன்னால் நான் தெரிந்து கொள்கிறேன் சொல்கின்றாய். இதோ சொல்கிறேன் தம்பி, சொல்கிறேன் தம்பி. கட்டழகா மெட்டழகா செல்லும் காவலனே போரிமா.
அண்ணா அண்ணா
கட்டழகா மெட்டழகன் தம்பி காவலனே போரிமா.
மெட்டழகா பட்டழகா அந்த வீரமுள்ள பாருதத்தில்
ஐயோ விட்டழகா தொட்டழகன் இந்த வீரமுள்ள பாரதத்தில்
தம்பி தாக்கி அந்த நூற்று வரை கொல்ல தமையனுதான் மேலிருந்தா.
தாஞ்சகதா துதனைத அங்கே தன்மையுள்ள இவ்வனத்தையே
தாக்கி அந்த நூற்று வரை கொல்ல தமையனுதான் மேலிருந்தா.
தாஞ்சகத்தில் மாண்டிருந்த தம்பி கண்ணாடத்தில் மாண்டிருந்தால்
தம்பி மேலாரி கீழிருக்க அப்ப கீழே ஒரு காலம் உண்டா?
இரதத்தில் மாண்டிருந்தால் தம்பி சிங்கமுடல் கூடி வரும்.
தம்பி பீமசேனா,
அண்ணா
தம்பி பீமசேனா, அர்ஜுனன் என்ன காரணத்தால் இருந்தாலும் சொல்கின்றீங்களா?
அண்ணா. ஆமாண்ணா, கூறுங்கள் அண்ணா.
இதோ சொல்கிறேன் கேளுங்கள். தம்பி பீமா, பதினெட்டு நாள் போர்க்களத்தில் துரியோதனன் ஒரு பக்கமும் நமது படை ஒரு பக்கம் இருந்தது.
அண்ணா. ம் ம்
அப்போது அர்ஜுனன் தேரை ஓட்டிக்கொண்டு கர்ணன் வந்தான்.
ஓட்டி கொண்டிருந்தார். ம்
தேரின் மேலே நம்மளுடைய கொடியாகப்பட்டு என்ன இருந்தது தெரியுமா?
தேரு மேலே ஏறி நமது அர்ஜுனான் போருக்கு சென்ற போது போருக்கு நமது மாய கண்ணரில் தேரை ஓட்டி கொண்டிருந்தார்கள்.
மேலே தேர் ஓட்டி கொண்டிருந்தார்.
அப்பொழுது போ
அர்ஜுனனோ தேரை சார்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்.
ஆ
மேலே நம்ம ஆஞ்சநேயரை கொடியாக வைத்திருந்தார்.
ம் ம்
அப்போது கர்ணன் நாகபாசக்கனை அர்ஜுனன் சிரசை தேடிக்கொண்டு வருகிறது.
ம் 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 ம்
அப்போது ஆஞ்சநேயரை விட்டு தேரை கீழே அழுத்தி விட்டார் நமது கண்ணபிரான்.
ம் ம்
கர்ணன் நாகபாசக்கனை அர்ஜுனனை தேடிக்கொண்டு வரும்போது தேரை கீழே அழுத்த, தேரை கீழே வரும்போது அர்ஜுனன் தலைக்கு விட்ட பாகம் தலைப்பாகவே போய்விட்டது.
ம் ம் ம்
தன்னுடைய எதிரி கிடைக்கவில்லை என்று அந்த நாகபாசக்கடை தன்னை கொத்தி கொண்டு சென்று விட்டது.
ம் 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 ம்
அப்போது கண்ணன் தெரிவித்தார், கண்ணா, படைகள் மீறி வருகிறது, உன்னுடைய பாசுபதாஸ்திரத்தை எடு என்று சொன்னார் நம்ம கண்ணபிரான்.
ம் ம் ம்
அப்போது அந்த அவசர நேரத்தில் கர்ணன்
ம்
தேர் மீது ஒரு காலமும் கர்ணன் தலை மீது ஒரு காலம் வைத்து நாணியை பூட்டி நாணியை பூட்டினான்.
ஆ ம்
அப்போது கர்ணன் நினைத்தான், ஆகா எத்தனையோ உபகாரம் செய்தோம், என்னுடைய தலை மீதே கால் வைக்கின்றான் என்று மனதில் நினைத்துக் கொண்டு இருந்தார்.
ம் ம் ஆ
அவன் அர்ஜுனன் காலாகப்பட்டது இடது காலப்பட்டது கர்ணனுடைய தலையில் வைத்த காரணத்தினால் நம்முடைய அர்ஜுனன் இறந்தான், வேறொன்றுமில்லை.
காரணத்தினால் இறந்து விட்டார்கள். அப்படித்தானே?
உண்மைதான்,
இப்பொழுதும் இந்த பூலோகத்திலே ஒரு பஸ்ஸில் போனாலும் எங்கே சென்றாலும் ஒரு பெரிய மனிதர்கள் இருந்தால் நம்மோடு கால் பட்டுவிட்டால் ஐயோ சுவாமி தெரியாமல் பட்டுவிட்டது என்று எடுத்து சொல்லிவிட்டு சென்றால்தான் நம்ம இறந்தாலும் அந்த மேலோகத்துக்கு போனாலும் நம்மளுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும். ஆகையினால் நமது அர்ஜுனன் நம்மதான் கம்பீரம், நம்மதான் வீரன் என்று சொல்லி அந்த கண்ணன் பெருமாள் மேலே பாதத்தை வைத்து காரணத்தினால் வைகுந்த வர முடியாமல் மாண்டு விட்டார். பார்த்தியா?
உண்மைதான்.
அந்த தவறு செய்யவே கூடாது, செய்யவே கூடாது. சரி, இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம இருவராட்சி கண்ணன் கண்ணர் ஒரு பாதத்தை காம்ப அப்படியாகட்டு புறப்படும்.
அப்படி அவர்கள் போகலாம். புன்னை வேணும் தன்னை வீட்டேன் போக வேணும் தான் கடந்தார்.
புன்னைவானோ தன்னை விட்டு போக வேணும் தம்பி மாறே.
இந்த வேணும் தன்னை வீட்டேன் ஏகினாரே தர்மராசன்.
உன்னை வானோ தன்னை விட்டு ஏகினாரே பாண்டவர்கள்.
நடையாய் நடந்தேன் ஏகி வேணும் போக
தகனிலே ஏகினாரே பாண்டவர்கள்.
தம்பி பீமசேனா வாரும் தம்பி போகலாம்,
அப்படி ஆகட்டும் அண்ணா.
வாருங்கள் போகலாம்.
அண்ணா, நான் இந்த உயிரோடு வைகுந்தம் வர முடியும் போல வர முடியாது போல இருக்கின்றதே, என்ன செய்வி அண்ணா? என்னண்ணா செய்வி? தம்பிமார்கள் எல்லாம் பறிகொடுத்து விட்டேனே. நான் இப்பொழுது வீமசேனைக்காக பிறந்து மாயவர் பாதத்தை காங்க வேண்டும் என்று உயிரோட வைகுந்தம் செல்லலாம் என என்று எண்ணி வந்தேன் அல்லவா?
உண்மைதான்.
நான் இந்த தர்மரன்னோரு கூட செல்ல முடியாதாட்டிருக்கின்றதே, நடக்க முடியவில்லையே அண்ணா, நிற்க முடியவில்லை அண்ணா.
பீமசேனா
என்ன செய்வீர் அண்ணா, என்ன செய்வீர்? இப்பொழுது எனக்கு தண்ணியாகப்பட்டது அதிகமாக தாபமாய் இருக்கின்றது அண்ணா, என்ன செய்வீ?
பீமசேனா
தண்ணியாகப்பட்டது தாபமா இருக்கின்றதே, நான் என்னண்ணா செய்வேன் அண்ணா?
பீமசேனா என்ன சொல்கின்றாய்? ஐந்து பேர் வந்து கொண்டிருக்கும் போது ஒவ்வொருவரும் இறந்து விட்டார். எனக்கு துணை உனக்கு, உனக்கு துணை நான் என்று வந்து கொண்டிருக்கும் போது இந்த பொண்ணை வளர்ச்சி வந்தவுடன் அண்ணா எனக்கு மயக்கமாக வருகிறது, நான் என்ன செய்ய போகிறேன் சொல்கின்றாய்.
உண்மைதான் அண்ணா.
பீமசேனா உனக்கு ஒன்றும் ஆகாது, வாருங்கள் தம்பி போகலாம், வாருங்கள் போகலாம்.
ஆகட்டும் அண்ணா. இப்பொழுது வைகுந்த தாங்களோட வர முடியாது அண்ணா, வர முடியாது.
ஏன்?
ஏனென்றால் எனக்கு மயக்கமாகின்றது, என்னன்னு தெரியவில்லை. அப்படி இருக்கும் பொழுது எனக்கு ரொம்ப மனம் வேதனை இருக்கின்றது. என்னவென்றால் தம்பிவார்கள் அனைவரும் இறந்தார்கள். தேவி துரோபதி இறந்தது, அடுத்தது சகாதேவர் இறந்தார்கள், அடுத்துக்கு அடுத்தது நம்ம நகர ராஜா நடந்தார்கள், அதுக்கு அடுத்தது முப்பத்தி ரெண்டு அழகு படைத்த எனது தம்பி அர்ஜுனான் இறந்தார்கள்.
உண்மைதான்
அவர்களுக்கெல்லாம் என்ன பாவம் செஞ்சே என்ன தவறு செஞ்சேன் என்று கேட்டே அதுக்கு எடுத்து உரைத்தீங்கள். நான் மனதில் கேட்டே எனக்கு மனதில் ஆறுதல் இருந்தது. இப்பொழுது நான் மட்டும் என்ன பாவம் செஞ்சேன் என்ன தவறு செஞ்சேன் என்று எனக்கே தெரியவில்லை. இப்பொழுது நான் திடீர்னு மாண்டு விட்டாய் என்னை யார் கேட்பதென்று எனக்கு புரியவில்லை. அதனால எனக்கு அந்த எடுத்து கொஞ்சம் தெரிவித்து விட்டால் எனக்கு நல்லா இருக்குமன்னா வேறொன்றும் இல்லை.
பீமசேனா, நமது தம்பிமார்கள் திரௌபதி இறந்த காரணத்தை கேட்டேன்.
அண்ணா. உண்மைதான்.
என்ன காரணத்தால் இறந்தார், நான் என்ன காரணத்தால் இறக்கப் போகிறேன் என்று எனக்கு விவரமாக எடுத்து கூறினால் நான் அதை கேட்டுக்கொண்டு உயிர் விடுவேன் என்று சொல்லிக்கிறார் பீமசேனா.
உண்மைதான் அண்ணா. ஆமண்ணா, என்னண்ணா செய்வேன் அண்ணா, விட்டு பிரிந்திட போல இருக்கின்றது, என்ன செய்வேன்?
பீமசேனா, இதோ சொல்கிறேன் அப்பா, சொல்கிறேன்.
கூறுங்கள் அண்ணா.
தம்பி திருமேனி தன்னை விட்டு உயிர் செல்லுது பார் தம்பி வெல்லுது பார்.
அண்ணா
திருமேனி தன்னை விட்டு உயர் செல்லுதுபார் என்று சொல்லுகிறார்.
தம்பி திருமேனி தன்னை விட்டு உயிர் செல்லுது பார் தம்பி வெல்லுது பார்.
ஐயோ திருமேனி தன்னை விட்டு தம்பி செல்லுது பார் என்று சொல்லுகிறார்.
என்ன செய்வேன் தம்பி வீமா?
ஒருமை கருத்தனம்பி அன்னங்களை தீடு மண்டலமா
தம்பி எனக்கு ஒரு மயக்கம் வருதை என்று சொல்கிறார் பீமசேனா.
வேறு தந்ததாக நானும் உன்னிடம் சொல்கின்றேன் பீமசேனா.
தம்பி பீமசேனா, பதினெட்டு நாள் போர்க்களம் முடிந்து
போர்க்களம் முடிந்து
அந்த பதினெட்டு நாள் போர்க்களம் அக்ரோனியின் சேனை கொன்றது யார் தெரியுமா? நமது கண்ணபுரான் சக்கரம் அளித்தது.
உண்மைதான் அண்ணா.
பதினெட்டு நாள் போர்க்களத்திலே கண்ணபுரான் சக்கரத்தை விட்டு பதினெட்டு அக்கரம் சென்று கொன்று நம்மளுக்கு நாலு பக்கம் காப்பு கட்டி தை மாதம் சங்கராந்தி பொன் பொங்கல் என்று அவரை கொண்டாடுவதற்கு முறை செய்தார்.
ம் ம்
அப்போது நீ சொன்னாய், கண்ணா, இந்த பதினெட்டு கரையும் சேனையும் நான் தான் கொன்றேன் என்று கண்ணன் முன்னாடி ஆள்காட்டி வரல நீட்டி காட்டினாய் வீமசேனா.
ம் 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 ஐயோ, அந்த தவறு செய்தனால் ஆற்காட்டு விரலை நீட்டி காரணத்தினால்
இப்போது கண்ணன் மீது ஆள்காட்டி விரல் காட்டி நெஞ்ச நிமித்தி காட்டினாய்.
அப்படி
நான் தான் பதினெட்டு கிருசலை கொண்டென்று கொண்டது போராம் கண்ணன்.
ம் ம்
நீ வீரத்தோடு நெஞ்சு நிமிர்த்தி காட்டினால் அந்த பாவத்தால் இறக்கப் போகிறார் வீமா, அந்த பாவத்தால் இறக்கப் போகிறாள்.
அண்ணா தருமரண்ணா, இந்த பூலோகத்திலே இந்த கலியுகத்திலே இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது காலம் மாறவில்லை, நம்ம தான் மாற்றி கொண்டிருக்கிறோம்.
உண்மைதான்,
ஒரு கூட்டம் கூடுனால் நாலு பேர் கூடுனாலும் சபதம், ரெண்டு பேரு கூடுனாலும் சபதம். நமக்கு பணம் பலம் இருக்குது, குஜி பலம் இருக்குது என்று ஒரு பெரிய மனுஷனை பார்த்து அந்த கூட்டத்தில் எந்திரிச்சு நீ என்னடா செஞ்சிருவேன் என்று அந்த விரலை காட்டி பேசவே கூடாது.
உண்மைதான்,
ஏனென்றால் அந்த பாவம் நம்ம மேல அந்த பச்சனத்தை இருக்க வரையில எதுவும் தெரியாது. பச்சனத்தை குறைய குறைய நம்ம உயிர் மேலோக போக போக யமம் பட்டணத்தால் நம்மோட உயிர் எப்படி போகுதுன்று அப்பதான் நம்மளுக்கு தெரியும். ஆகையினால் நாங்கள் வந்து எடுத்துக்காட்டு தான். நாங்கள் வந்து எப்படி இருந்தது எப்படி வளர்ந்ததுன்னு யாருக்குத்தான் தெரிஞ்சிருக்கு, யாருக்கும் தெரியாது. நோட்டில் இருக்கிறது எடுத்துக்காட்டு. இந்த மாதிரி முன்ன காலத்தில் நடந்திருந்திருக்கார்கள். அந்த மாதிரி நம்ம இருந்தாலும் நம்மளுக்கு பின்னாடி ஒரு மோசம் கிடைக்கும், வேறொன்றும் இல்லை. அந்த காரணத்தினால் என்னோட வர முடியவில்லை.
உண்மைதான். பீமசேனா,
அண்ணா என்ன செய்வி?
பீமசேனா,
நம்மளை எப்படியெல்லாம் பிறந்தவண்ணா, எப்படியெல்லாம் இருந்தோம். பாண்டு மன்னருக்கு குந்திய தேவிக்கு அஞ்சாய் பேரும் பிறந்தோம். பன்னிரண்டு ஆண்டுகள் வனவாசம் சென்று உள்ளவண்ணவா பாலா துரியோதரன் நாடு நகர எதுவும் இல்லை என்று நம்மளை வனவாசம் ஓட்டினார்களே. வனவாசத்தில் ஓட்டவும் வனத்தில் காய் கண்ணை எல்லாம் பறித்து சாப்பிட்டு விட்டு பசியாரி இருந்தோம். அப்படியெல்லாம் பிரியாம இருந்தமல்ல வண்ணவா.
பீமசேனா, அழுக வேண்டாம் அப்பா, அழுக வேண்டாம்.
அப்படியெல்லாம் இருந்து இப்படியெல்லாம் வளர்ந்து நம்மளை போல இந்த உலகத்தில் அண்ணன் தம்பி இப்படியெல்லாம் இருக்குமா? இருக்கவே கூடாது. இப்பிறப்பில் இப்படி பிறந்து வந்தோம், அடுத்த ஜென்மத்தில் எப்படித்தான் நம்ம பிறக்க போறோம் என்று எனக்கே தெரியவில்லை அண்ணா. உங்களை விட்டு பிரிந்து போறவதற்கு என்னோட மனம் ரொம்ப வேதனை இருக்கின்றது. என்ன செய்வேன், என்ன செய்வேன், ஏது செய்வேன் தருமரண்ணா?
ஒன்றும் ஆகாது பீமசேனா. பீமா,
ஐயோ என்ன செய்வே ஏது செய்வே தருமரணா.
அண்ணா எனக்கு எந்த விதி தருமரண்ணா.
அண்ணா எனக்கு வந்த வீதி மோசம் தருமண்ணா.
அண்ணா பாண்ட மன்னன் பிறந்து வந்தோ தருமரண்ணா.
அண்ணா பாண்டு மகள் ராஜன் பெற்ற தருமரண்ணா.
அண்ணா உன்னை விட்டு பிரிய போற என்ன செய்வே?
ஐயோ உன்னை விட்டு பிரிய போறேன் என்ன செய்வே?
அண்ணா குந்தி தேவி மகன பிறந்த தருமரண்ணா.
குந்தி தேவி வயிற்றினிலே பிறந்தமண்ணா.
எனக்கு விட்டு பிரிய கால வந்தது என்ன செய்வே?
அண்ணா விட்டு நாமல் பிரிந்தோம் அண்ணா என்ன நான் சொல்வேன்?
ஐயோ வைகுந்தமோ போலமின்றி எண்ணினே அண்ணா.
ஐயோ வைகுண்டமே போன பின்பு எந்த அண்ணா?
அண்ணா மாயவாரே பாதத்தையே கங்கமேன்று
ஐயோ மாயமானை காண்பதற்கு தருமரண்ணா.
எனக்கு இந்த வனத்தில் உயிர் போ என்ன செய்வே?
ஐயோ இந்த வனத்தை பிரிய போறோம் என்ன நான் சொல்வேன்?
அண்ணா என்ன செய்வே ஏது செய்வே தருமராண்ணா.
ஐயோ என்ன செய்வே ஏது செய்வே தருமரண்ணா.
அண்ணா இந்த வீதி வந்ததினா என்ன செய்வே?
அண்ணா இந்த வீதி எந்ததினால் என்ன நான் சொல்வேன்?
அண்ணா காலு நல்லா தடுமாறேது என்ன செய்வே?
அண்ணா கால்கள் ரெண்டு கடுக்குதண்ணா என்ன நான் சொல்வேன்?
அண்ணா இந்த வனத்தில் வரவு முடியல என்ன செய்வே?
அண்ணா இந்த மனத்தை மயக்கமாக வருகுதே அண்ணா.
அண்ணா நெஞ்சையெல்லாம் தைக்குதண்ணா என்ன செய்வே?
ஐயோ நெஞ்சையோ உடைக்குதண்ணா என்ன நான் சொல்வேன்?
அண்ணா கண்கள் எல்லாம் சோறுதண்ணா என்ன செய்வே?
ஐயோ கண்களுமே சோறுதண்ணா என்ன நான் சொல்வேன்?
அண்ணா நினைவிகாலோ மாறுதண்ணா என்ன செய்வே?
ஐயோ நினைவுதானோ மாறுதண்ணா என்ன நான் சொல்வேன்?
விட்டு பிரியிறேன் அண்ணா. உங்களை விட்டு பிரிந்து நான் என்னடா செய்ய போறேன்?
தம்பி பீமசேனா, தம்பி பீமசேனா, உனக்கு துணை எனக்கு, எனக்கு துணை என்று வந்து வந்து கிடந்தோம். இந்த வனத்திலே வந்தவள் இறந்து விட்டாய் வீமசேனா, நான் என்ன செய்வேன் வீமசேனா, என்ன செய்வேன்? தம்பி நலதுணை வழியில்லாம தம்பி நலதுணை வழியில்லாமல் என்னையோ தனியாய் விட்டு இப்ப புலவியில் மயக்கம் தீர்ந்து போனீரே தம்பி என்று.
நடதனல் வழி இல்லாமல் என்னையோ தனியை விட்டு புடவையில் மயக்கம் தீர்ந்து போனீரே தம்பி என்று.
நல்ல செடிதனில் மடிந்த எந்த ஜெயபலாவி மண் தன்னை தம்பி வீமா, நல்ல செடிதனில் மடிந்த எந்த ஜெயபலாவி மண் தன்னை இப்ப மனிதனில் தூக்கி வைத்து தருமன் வாய்தீர தழுகலுற்றா.
மனிதனில் தூக்கி வைத்து தருமர் வாய் திறந்தழுகலுற்றார்.
தம்பி வீமா, தம்பி பாரவணம் தானே யாரு துணை தம்பி வீமா,
தம்பி பரமணந்தனில் யாரு துணை தம்பி பீமா?
தம்பி பாரவணம் தானே யாரு துணை தம்பி வீமா.
ஐயோ பரமணந்தனில் யாரு துணை தம்பி பீமா?
ஓயே பட்டி எறியவோ ஒத்த மரமாக நின்று
பட்டு தவித்திட ஒற்ற மரமாகி நின்றே.
உயிர் பட்டு தவித்திட விட்டுயிர் இப்பாடி போமா.
உயர் பட்டு தவித்திட விட்டு எரிப்பாடி போமா.
தம்பி ஊருதவி மெத்த பேருதவி துணை இல்லை.
ஐயோ ஊரதவி மெத்தை பெருந்துணை யாரும் இல்லை.
ஆனா உன்னை பிரிந்து நான் என்ன பலம் பெற்றேன் சொல்ல.
ஐயோ உன்னை பிரிந்து நான் என்ன பலம் பெற்று சொல்வே.
ஆனா உன்னை பிரிந்து நான் என்ன பலம் பெற்றேன் சொல்ல.
ஐயோ உன்னை பிரிந்து நான் என்ன பலம் பெற்றேன் சொல்வே.
தம்பிமா, உனக்கு துணை நான் எனக்கு துணை என்று வந்து கொண்டிருக்கும் போது நாம் இருவருமாவது அந்த வைகுந்தம் சேரலாம் என்று வந்து கொண்டிருக்கும் போது இந்த வனத்திலே வந்து இருந்து விட்டாய் தம்பி வீமா. நகுலன், சகாதேவன், துரபதா, அர்ஜுனன் இவர்களாக இருந்த போதும் என் மனமான கலக்கவில்லை வீமசேனா. இந்த வனத்திலே விட்டு என்னை தனித்தனியாக விட்டு விட்டு விட்டாய் வீமா. நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன் தம்பி? பகவெல்லாம் நாம இங்க வந்திட கண்ணே
ஐயோ பங்கமில்லாமல் இங்க வந்திடவோ கண்டே.
வயிறு பற்றி ஏறியவோ ஒத்த மரமாக நின்றே.
வயர் பற்றி எறியவோ ஒற்று மரமாகி நின்றே.
வயிறு பற்றி ஏறியவோ ஒத்த மரமாக நின்றே.
வயர் பற்றி எறியவே ஒற்று மரமாகி நின்றே.
அட ஆத்திர எங்களை தூக்க சுமந்தீரே தம்பி.
ஐயோ ஆத்தில எங்களை தூக்கி சுமந்தாயே தம்பி.
பகை அக்கறை தாண்டிய வக்கனை பேசும் என் கும்பி.
ஐயோ அக்கறை தாண்டிய மக்கனர் பேசிதான் குண்பி.
பகை அக்கறை தாண்டிய வக்கனை பேசும் என் கும்பி.
ஐயோ அக்கறை தாண்டிய மக்கனர் பேசிதான் குண்பி.
தம்பி வீமசேனா, மரளியார் வந்தவுடன் இந்த ஆத்தை கடந்து எப்படி செல்வோம் என்று தயங்கி கொண்டு இருக்கும் போது அப்போது நீ தெரிவித்தாய், அண்ணா நான் பனிரெண்டு பிளமுடைய வீமசன் இருக்கும் போது ஏனெனா காலப்படுகின்றாய், நான் உங்கள் ஐந்து பேர்களையும் எனது இணைப்பிலும் தோளிலும் சுமந்து கொண்டு அக்கறைக்கு சேர்கிறேன் என்று சொன்ன வல்லாச்சமுத்தா எப்படி அப்பா இறந்தா என்னை விட்டு விட்டு நான் என்ன செய்வேன் தம்பி வீமா? அட தன்னதிலாகிய மன்னர் படை ஒரு பஜ
ஐயோ கல்லால் படை ஒன்று மன்னர் படை தம்பி வீமா.
பசு தங்கத்தினால் செய்த லிங்கத்தை காட்டிய நெஞ்சே,
இங்கை தங்கத்தை காட்டிய லிங்கத்தை காட்டிய நெஞ்சோ,
பசு தங்கத்தினால் செய்த லிங்கத்தை காட்டிய நெஞ்சே.
அங்கை தங்கத்தால செய்த லிங்கத்தை காட்டிய நெஞ்சோ.
பீமசேனா, பதினெட்டாம் போர்க்களத்தில் கண்ணபிரான் தெரிவித்தார், பாசுபதாஸ்திரம் யார் பெற்று வந்தாலும் ஜெயிப்பார்கள் என்று சொன்னார். அப்போது நீ சொன்னாய், கர்ணா நான் சென்று பெற்று வருகிறேன் சொன்னார். அப்போது உன்னால் முடியாது தெரிவித்தார். அப்போது அர்ஜுனன் சென்று பாசுபதாஸ்திரத்தை பெற்று வந்து அரண்மனை இருக்கும்போது கனிபெருக்க செல்லு என்று சொன்னேன் அர்ஜுனனிடத்தில். அப்போது அவர் தெரிவித்தால், நான் பாசுபதாஸ்திரம் பெற்று வரும்போது எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்கிறது, நான் கனிபறிக்க செல்ல முடியாது என்று வீரத்தோடு பேசினான். அப்போது நீ சொன்னாய், வீமா என்னடா பொல்லாத பாசுபதாஸ்திரம், நான் நினைத்தால் வா வென்றால் வரும், போவென்றால் போவோம் என்று தெரிவித்தாய். அப்போது அர்ஜுனன் தெரிவித்தான், அப்படி என்றால் பாசுபதாஸ்திரத்தை வரச்சொல் பார்க்கலாம் என்றான். அப்போது உனது தெண்டாயத்தை எவ்வளோகத்துக்கு அனுப்பிவிட்டாய். சிவலோகமே பயந்து அந்த சிவனையே நேராக வந்து லிங்கம் கீழே வரும்போது உன்னுடைய நெஞ்சை பிளந்து காட்டினாயோ வல்லா சமத்த வால்மீகா. அட சிங்ககரடிய பங்கப்படுத்திய காலே,
ஆடா சிங்கங்கரடியே பங்கப்படத்தியே காலே,
உன்னை செல்லுவதால் உன்னை வெல்லுவதால் உன்னை போல,
உன்னை செல்ல துரத்தியே வெல்லுவதார் உன்னை போலே,
உன்னை செல்ல தூரத்தியே வெல்லுவதால் உன்னை போல.
உன்னை செல்ல துரத்தியே வெல்லுவதார் உன்னை போலே.
தம்பி வீமசனா, காட்டிலே காய்கனி பறித்து கொண்டு இருக்கும் போது ஒரு சிங்கம் ஒன்று நம்மளெல்லாம் துரத்தி கொண்டு வந்தது. நாங்கெல்லாம் பயந்து கொண்டு மரத்தின் கிளையில் ஏறிக்கொண்டிருந்தோம். அப்போதால் சிங்கத்தை எதிர்த்து மேற்சிலுவாய் மேலாகவும் கீழ்ச்சிலுவை கீழாக பிரித்து கொண்டு அந்த சிங்கத்தை கொண்டாய் வல்லா சமத்தா வால்மீகா. எப்படி எப்பா இறந்தாய்? நான்.